குமரனுக்கு கிடைத்த ஆதாரம், விபத்து பண்ணின பசுபதி, காவிரிக்கு தெரிய வந்த உண்மை, இப்போ ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா விஜய் இறங்க போறாரு. இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் வெண்ணிலாவோட தற்கொலை விஷயத்தில் விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னாலுமே பத்திரிகையாளர்கள் அண்ட் போலீஸ் வெண்ணிலா எடுத்த முடிவுக்கு விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதனால் உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் விஜய் தலைமறைவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி லாயர் சொல்லிட்டாரு. அப்படி இருந்தப்பவும் காவேரியோட செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் வந்தப்போ ஒரு அப்பாவா விஜய் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்குமே தெரியாமல் காவேரி கூட இருந்து எல்லா விஷயத்தையுமே பார்த்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா காவேரி விஜய் ஞாபகமாகவே இருந்ததுனால விஜய் தங்கியிருந்த ரூமுக்கு போயிட்டு விஜயை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே விஜயும் காவேரியும் கால் பண்ணி பேசிக்கிட்டு பாசத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் குமரன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸுக்கு ட்ரெஸ்ஸு தைச்சிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து பணத்தை பெறுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாரு. அப்படி பணம் வாங்கிட்டு திரும்பும்போது பசுபதி அண்ட் வெண்ணிலாவோட மாமா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கதை கேட்டுடுறாரு. அந்த வகையில் வெண்ணிலாவோட மாமா, உங்களை நம்பி வந்ததுக்கு என்னோட மகளை இந்த கெதியாக்கிட்டீங்களே, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்து பொண்ணை இப்படி மேலேருந்து தள்ளிவிட்டு அந்த பழியையும் விஜய் மேலே தூக்கி போட்டுட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் பசுபதியும் எல்லா விஷயத்தையுமே உளறிடுறாரு. இது எல்லாத்தையுமே மறைமுகமாக கேட்ட குமரன் மொபைலில் வீடியோவாகவும் எடுத்துடுறாரு. அதோடு போகாம பசுபதியோட சட்டையை பிடிச்சு நீ செஞ்ச கொலைக்கு அநியாயமா விஜய் மேல பழிய போட்டுட்டியே, உன்னை சும்மா விட மாட்டேன் இந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பசுபதி, நீ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில குமரன் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அதை வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பசுபதி பயந்து போயிட்டாரு. உடனே குமரன் போய்கிட்டு இருக்கும்போதே அவரை விபத்து பண்ணி கீழவும் தள்ளி விடுறாரு. அத்தோட கீழே விழுந்த போனையும் பசுபதி எடுத்து அந்த ஆதாரத்தை அழிச்சிடுறாரு. ஆனா என்னதான் ஆதாரம் அழிஞ்சாலும் இதுக்கிடையில குமரன் வரும்போது பசுபதிக்கு தெரியாமலேயே காவேரிக்கு கால் பண்ணி, ஆனா என்னதான் அந்த ஆதாரம் அழிந்தாலும் இதுக்கிடையில குமரன் வரும்போதே பசுபதிக்கு தெரியாமலேயே காவேரிக்கு கால் பண்ணி வெண்ணிலா மேலே இருந்து தற்கொலை பண்ணிக்கல, பசுபதி தான் மொட்டை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுருக்கான் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுவாரு. சும்மாவே காவேரிக்கு பசுபதி மேல சந்தேகம் இருந்துச்சு. இது எல்லாமே தெரிஞ்ச நிலையில இனி பசுபதியை கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. அந்த வகையில விஜய்க்கு தெரிஞ்ச நிலையில அவருமே அதிரடி ஆக்ஷன்ல இறங்குற விதமா சம்பவத்தை செஞ்சு பசுபதியை ஜெயிலுக்கு அனுப்பியும் விடுவாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக அப்கமிங் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.